நம்ம சாரதம்மாவை இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. ஆமாம் கைஸ், நம்ம சாரதம்மா தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. Guys, welcome back to my channel. என்ன முடிவுனா, நம்ம வந்து கங்கா கிட்டேயும் நம்ம யமுனா கிட்டேயும் வந்து பேசிட்டாங்க. இந்த மாதிரி நீங்களாம் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதனால் வந்துட்டு காவேரிக்கு வந்து கொடுக்க வேணாம்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் கொடுக்கறது அதுக்கான ரீசன் என்னென்னு கேட்டதுக்கு நம்ம கங்கா வந்து ஒரு சும்மா சில்லி ரீசன் மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அப்பாவோட பேரில் இருந்தது வந்து நம்ம காவேரியோட பேரில் இருக்க வேணாம், அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப சில்லி ரீசனை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம அத்தையும் பாட்டியும் வந்துட்டு கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அது என்ன முடிவு அப்படின்னா, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம கங்கா கிட்டே யமுனா கிட்டே நம்ம அத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து என்னோடய வீடு, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கட்டின வீடு, ஸோ அதில் வந்து எனக்கு தான் உரிமை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நான் எடுக்கிற முடிவு வந்து நீங்கள் எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சரிம்மா ஓகே, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவும் சொல்கிறாங்க. அது என்ன முடிவு அப்படின்னு சொல்லுமா. நானும் அத்தையும் வந்து கலந்து யோசித்து ரொம்ப யோசித்து தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்ன அப்படின்னா, அந்த வீடு நம்ம காவேரிக்கு எழுதி கொடுக்குறதா நான் முடிவு பண்ணிட்டேன். என்னம்மா சொல்கிறேன், ஏன் இப்படி பண்ணுற, நாங்கள் தான் வேணான்னு சொல்கிறோமே, எங்களுக்கு இதில் விருப்பமே இல்லைன்னு சொல்கிறோமே. என்ன விருப்பம் இல்லை? காவேரி யார், மூணாவது மனுஷியா? அவள் வந்து உன்னோட தங்கச்சி, யமுனாவுக்கு அக்கா. இதெல்லாம் தெரிஞ்சு தான் நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கீங்களான்னு ஒன்றும் புரியலையே. நான் காவேரி பேரில் இருக்கிறது தான் எனக்கு என்னவோ சரின்னு படுது. நான் காவேரிக்கு தான் அந்த வீட்டை வந்து எழுதி வைக்க போகிறேன். இதில் உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா வீட்டை நான் விற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி வந்துட்டு பூரிச்சு போயிட்டாங்க. பரவாயில்லையே, நம்ம அம்மா வந்து நம்மளோட எண்ணங்களையும் இதையும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அம்மாவை வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு மாதிரி வந்து ஃபீலிங்ஸாக பார்க்குறாங்க. நம்ம அம்மா வந்து நம்மளோட இதுக்கு வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அந்த வீட்டை வந்து கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து நினைக்கிறாங்க. நம்ம கங்காவும் யமுனாவும் வந்துட்டு ஒத்துக்கவே மாட்டேன்ற பிடிவாதமே இருக்காங்க. இல்லைம்மா எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம சாரதா அம்மாட்ட சொல்கிறாங்க. அகைன் உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, அந்த சின்ன பொண்ணு நர்மதாவுக்கு வந்து இருக்கிற ஒரு நல்ல ஒரு மனசு கூட உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இல்லையோடி, ஏன்டி இப்படி வந்து விஷமாகவே இருக்கீங்க, காவேரி யார் மூணாவது மனுஷியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அத்தை வந்து சொல்கிறாங்க. பாட்டி அதே மாதிரி சொல்கிறாங்க, நம்ம காவேரி யார் மூணாவது மனுஷியா, ஒன்று மண்ணுமா தானே இருந்தீங்க, நீங்கள் என்ன இப்படி வந்து இப்போ வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, சண்டை போட்டு என்ன உங்களுக்குலாம் ஆக போகுது, நான் முடிவு பண்ணிவிட்டு காவேரிக்கு தான் எழுதி தர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவுக்கு ஒரு மாதிரி முடியல, என்னடா இவங்க நம்ம சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இவங்க வந்து இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. கைஸ், நம்ம காவேரிக்கு வந்து அந்த வீடு கிடைக்குமா இல்லையான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம காவேரியும் விஜயும் வந்துட்டு நல்லா வந்துட்டு வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சாரதா அத்தை வந்துட்டு ஏதாவது ஒரு முடிவு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து எப்போவுமே பின் வாங்கினதாகவே இல்லை. பின் வாங்குறாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் பின் வாங்குவாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தாங்க, காவேரியும் விஜயும் பேசவே கூடாதுன்னு. ஆனால் அது ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்ச உடனே அப்படியே வந்துட்டு பேக் அடிச்சிட்டாங்க, ஓகே இவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் தான் சாரதாமா. சாரதாமா பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். அப்புறமா வந்துட்டு எல்லாருமே கொடைக்கானல் கிளம்புறோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கொடைக்கானல் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புன உடனே நிவின் ஒரு காரு, நம்ம விஜய் ஒரு காரு. நம்ம விஜய் வந்து அத்தைக்கிட்ட வந்து வழக்கம் போல் வந்து எப்போ எப்படி சிரித்து பேசுவாரோ அந்த மாதிரி சிரித்து பேசிகிட்டே போகிறாரு. அத்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டை பற்றி கேட்டோன்னு ஒரு மாதிரி வெக்கமாயிருச்சு.
அத்தை என்ன அத்தை என்ன உங்களுக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கா, நீங்கள் நல்லா உட்காந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்டே அத்தைக்கிட்டையும் கேட்குறாரு. ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. உடனே பாட்டிக்கிட்ட வந்து கேட்ட உடனே பாட்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்குது தம்பி, நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதாம்மா, நீங்கள் என்னைக்கு அத்தை ஃப்ளைட்டில் போனீங்க இப்படி சொல்கிறீங்க, என் பையனை வந்து சந்தானத்தை கூட்டிகிட்டு போக தான் சொன்னேன், அவன் தான் வந்து கூட்டிகிட்டு போகாமல் அவன் போயிட்டான் மேலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு விடுங்க விடுங்க நான் தான் இருக்கிறேன்ல, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு நம்ம பாட்டிக்கிட்ட. நம்ம விஜய் வந்து யதார்த்தமாக ஒரு கேள்வி கேட்குற, அத்தை நீங்கள் என்ன லவ் மேரேஜா அப்படின்னு. உடனே நம்ம அத்தை வந்து சிரிச்சிட்டு, இல்லை இல்லை தம்பி லவ் மேரேஜெல்லாம் இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான். ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே, லவ் மேரேஜ் பண்ணுற மாதிரியா இருந்தால் என் பையன் சந்தானம் வந்து நல்ல சிம்ரன் மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து பண்ணியிருக்க மாட்டான், இவளை ஏன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி வந்து நம்ம சாரதாமாவை கலாய்க்கிறாங்க. உடனே சாரதாம்மா சும்மா இருப்பாங்களா, பதிலுக்கு அவங்களும் பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம், உங்கள் பையனுக்கு நான் கிடைச்சதே பெருசு, நான்லாம் அப்போல்லாம் பார்க்குறதுக்கு ஜோதிகா மாதிரி இருப்பேன் தம்பி, இங்கே வந்து தான் வந்து கருப்பாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாரு. விஜய் வந்துட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறாரு. அப்புறமா கொடைக்கானல் போகிறதுனால எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா வந்துட்டு என்னோடய புருஷன் வந்து அங்கே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஆமாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் சொல்கிறாங்க. சந்தானம் வந்து எங்கேயோ வந்து வேலைக்கு போயிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளேயே காலாடி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பிடிச்சிருச்சு, பாட்டிக்கும் பிடிச்சிருச்சு, நம்மளோட சாரதாமாவுக்கும் பிடிச்சிருச்சு. சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவ்வளோ அழகாக பார்த்துப்பார், நான் சமையல் செஞ்சால் கூட நான் செய்கிற சமையல் ஒரு சில இது வந்து நல்லாவே இருக்காது, ஆனால் அவர் வந்துட்டு எனக்கு கையில் வந்து உருண்டை பிடிச்சி ஊட்டி விடுவார் பாருங்க, அது வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும், கண்டிப்பாக வந்துட்டு அதெல்லாம் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி விஜய்கிட்ட சொல்கிறாங்க. சரி அத்தை விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காம்னஸ் பண்ணுறாரு.